ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Southafrica அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வரலாறு காணாத ஒரு அவமானமான ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதுவும் வந்து சீனியர் பவுலர் யாரும் இல்லாமல் யங்ஸ்டர்ஸ் மூலமாகவே பார்த்தீங்கன்னா Southafrica அணி வந்து அசிங்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து டி டுவெண்ட்டி சீரீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி சமநிலையில் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து ஓடிஐ. இந்த ஓடிஐக்கு வந்து கேஎல் ராகுல் அன்னைக்கு வந்து திரும்பிட்டார். அவர் தான் வந்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், கேப்டனும் கூட. இப்போ வந்து இந்திய அணி தரப்புலேருந்து பார்த்தோம் அப்படின்னா Arshdeep Singh, ஆவேஷ் கானு, முகேஷ் குமார் மூணு பேர் தான் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸாக வந்து இருக்காங்க. இப்போ இந்த கேமில் வந்து முதல் ஓவர் வந்து முகேஷ் குமார் வந்து போட்டிருப்பாரு. ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்துருப்பாரு. ரெண்டாவது ஓவர் அவருக்கு முதல் ஓவர் Arshdeep Singh வந்திருப்பாரு. அந்த முதல் ஓவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது பால் மற்றும் அஞ்சாவது பந்தில் அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து Arshdeep Singh வந்து கைப்பற்றியிருப்பார். ஹென்ரிக்ஸ் வந்து ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் ஆயிருப்பார். Arshdeep Singh ஓவரில் போல்ட் ஆயிருப்பார். அதே மாதிரி வேண்டர் டூசனும் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் டக் அவுட் வந்து ஆயிருப்பார். எல்பிடபிள்யூ முறையில் வந்து அர்ஷ்தீப் ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். இப்போ இது வந்து அர்ஷ்தீப்புக்கு முதல் ஓவர், இந்திய அணிக்கு வந்து ரெண்டாவது ஓவரில் அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் வந்து போயிருக்கும். இன்னொரு புறம் வந்து Southafrica அணி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹோம் கிரவுண்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆடுவாங்க ஓடிஐயில். இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா Southafrica அணி ரொம்ப சீக்கிரமாக ஆறு விக்கெட்டை விட்டது அவங்களுடைய ஹோம் கிரவுண்டில் வந்து பார்க்குறப்ப. ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து அறுபத்தாறுக்கு ஆஸ்திரேலியா அணிக்கு அகேன்ஸ்டாக ஆறு விக்கெட் இழந்திருப்பாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய ஒர்ஸ்ட்டாக இருக்குது அவங்களுடைய ஹோமில். இப்போ இந்த கேமில் ஐம்பத்தி ரெண்டு ரன்னுக்கே வந்து ஆறு விக்கெட்டை வந்து விட்டுருப்பாங்க. அப்போ வந்து நம்ம யங்ஸ்டர்ஸ் வந்து செம்மையாக வந்து அசத்திருப்பாங்க. அதுலேயும் முதல் ஓவர்லேயே அர்ஷ்தீப் வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து Southafrica அணிக்கு வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.